வயதில் பெரியவங்களை நான் பார்க்கும்போது இன்னும் தனது மகனுக்கோ மகளுக்கோ இன்னும் திருமணமாகலை, வயசாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. உண்மையாக ஒரு தாய்க்கு தான் தந்தைக்கு தான் தெரியும் எப் த அந்தந்த காலத்தில் தன்னுடைய குழந்தைக்கு வந்து நடக்க வேண்டியது நடக்கலைன்னா எவ்வளவு சிரமம், மன வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுபவிக்கிறதுக்கு தான் தெரியும். இது சம்மந்தமாக நான் படித்தது திருமண தடை அகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்த ஜாதக குறிப்பு, சாரி ஆன்மீக குறிப்பு, ஜோதிட குறிப்பு என்ன வேணாலும் சொல்லலாங்க, அதை பற்றி பகிர்ந்துக்கிறேன். திருமண தடை அகலை வெள்ளிக்கிழமை தோறும் சுமங்கலி பெண்களுக்கு, அதுவும் வயதான சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு ஜாக்கெட் பிட் கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை, நம்ம ப்ளவுஸ் பிட் ஆசீர்வாதம் உங்களால் என்ன முடியுதோ அது கொடுக்கலாம், கொடுத்து அவங்க ஆசீர்வாதத்தை வாங்கினாலும் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை மூன்று நான் மூன்றிலிருந்து நான்கரை மணி வரை, அதாவது ராகு காலத்தில் வந்து நீங்கள் ஒரு ஏழு பேருக்கு எலுமிச்சை சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொடுத்தீங்க கொடுக்கணும் கொடுத்தீங்கனாலும் அப்புறம் துர்க்கையம்மன் காளியம்மனை வணங்கினால் எல்லா திருமண தடையும் அகலும். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து விரைவில் கெட்டி மேளத்துக்குன்னு சொல்லிட்டு திருப்புகழில் அருணகிரிநாதர் சொன்ன ஒரு பாடல் சொல்லியிருப்பேன். அது விரல் மாறன் ஐந்து அப்படின்னு தொடங்கி முடியுங்க. விரல் மாறன் ஐந்துன்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த பாடலும் நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பார்க்காத புது சப்ஸ்கிரைபர்ஸ் போய் அந்த வீடியோ பாருங்கள். வாழ்க்கையில் நம்ம செய்கிற எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கையோடு செய்யணுங்க. அந்த நம்பிக்கையோடு செய்ய செய்ய தான் அதோடைய பலன் அதிகம். ஏனோதானோ போ நடக்குமா, அட போப்பா எல்லாம் செஞ்சாச்சு எல்லாம் நினச்சி விரக்தி அடையக்கூடாது கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள்லாம் எல்லாம் இருக்குங்க. நம்ம ஒன்று ஒன்றும் செய்ய செய்ய தான் நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோமோ அப்போ தான் நம்ம பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்கள், புண்ணியம் செஞ்சதுன்னா அது கூடும், பாவம் செஞ்சிருந்தோம்னா அந்த பாவத்தை குறைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு ஜுவல்லரி ஆடில் வருமே, நகைக்கடை விளம்பரத்தில் பிரபல நடிகர் வந்து சொல்வார், நம்பிக்கை அதானே எல்லாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக, மகனுக்கோ மகளுக்கோ சீக்கிரமாக நல்ல வரன் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இதெல்லாம் நான் படித்தது உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். நான் வந்து ஒரு ஜோதிட நிபுணரோ அதெல்லாம் இல்லை, சாதாரண உங்களை ஒரு காமன் மேன், அவ்வளோதாங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், அது எனக்கு மகிழ்ச்சி. மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் நிச்சயமாயிடுச்சுன்னா பத்திரிக்கை அனுப்புங்க, கண்டிப்பாக வரேங்க. வாழ்த்துக்கள், நன்றி. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.